வணக்கம். இன்னைக்கு மதுரை மாநகரில் ஃபுல்லாமே மக்கள் மனசுல எழக்கூடிய ஒரே கேள்வி, எதற்காக மதுரை மாநகராட்சி செயலிழந்து இருக்கு? இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதிலேயும் கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா மதுரை மாநகர் மாவட்டத்தில் உள்ள மாநகராட்சி நிர்வாகத்துக்கு தான் அதிகப்படியான வரி வசூல் ஆகுது. இன்னைக்கு அந்த மதுரை மாநகராட்சி நிர்வாகத்துல எந்த புகார் தெரிவிச்சாலும் கோரிக்கை வச்சாலும் யார் வந்து உடனுக்குடனே செயல்படுத்துறதே கிடையாது. அப்படி செயல்படுத்தினாலும் மேலோட்டமா பார்த்துட்டு போறாங்க. நான் தெரியாம தான் கேட்கிறேன், மாநகராட்சியில வேலை பார்க்குற அதிகாரிகளுக்கு என்னதான் வேலை? அலுவலகத்துக்கு வந்தோமா, அமர்ந்தோமா, ஃபேனு காத்து கீழே உட்கார்ந்தோமா, வர்ற புகார்களை ஊழியர்களுக்கு தெரிவிச்சோமா, அதை போய் ஊழியர்களை வேலை பார்த்துட்டு வந்து அவர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ற மெசேஜை போட்டோ எடுத்து நாங்கள் வேலை பார்த்தாச்சுன்னு சொன்னதை நீங்க அதை திரும்ப எங்களுக்கு ஃபார்வர்ட் பண்றதா உங்களோட வேலையா? இல்லை, நாங்கள் தெரியாம கேட்கிறோம். உங்கள்ட்ட ஒரு கோரிக்கையை புகாரை தெரிவிச்சா ஏன் அந்த ஸ்பாட்டுக்கு நீங்க வந்து நின்று அந்த வேலை முழுவதுமா செயல்படுத்திட்டாங்களா? திரும்ப அந்த இடத்துல வந்து அந்த மாதிரி கோரிக்கை வராத அளவுக்கு அந்த இடத்துல வந்து ஏன் நின்று நீங்க செயல்படுத்த மாட்டேன்றீங்க? ஒரு இடத்துல ஒரு பிரச்சனைன்னு சொல்லி மக்கள் நாங்கள் ஒரு திடீர் ஒரு புகாரை தெரிவிச்சோம்னா இனி அந்த இடத்துல எந்த பிரச்சனையும் திரும்ப திரும்ப அந்த பிரச்சனை வராத அளவுக்கு செயல்படுத்துறதா உங்களோட வேலை. அதை விட்டுட்டு நீங்க அலுவலகத்துல உட்காந்துக்கிட்டு ஊழியர்களை மட்டும் அனுப்பிச்சு விட்டு வேலை பார்த்துட்டீங்கன்னா அவங்க மேலோட்டமா பார்த்துட்டு அதிகாரிகிட்ட என்ன சொல்லுவாங்க, மேடம் நான் வேலை பார்த்தாச்சுன்னு சொல்லுவாங்க. டெய்லி காலையில எந்திரிச்ச உடனே எங்களுக்கு வீட்டுக்கு முன்னாடி இப்படி கழிவுநீர் தேங்கி இருந்தா மக்கள் எந்திரிச்சு அலுவலகத்துக்கு போறதா, பள்ளிக்கூடத்துக்கு போறதா, வேலைகளுக்கு கிளம்புறதா, இதுல எப்படி அந்த இடத்துல மக்கள் குடியிருக்க முடியும்?
மதுரை மேற்கு தொகுதி மக்களுக்கு குடிக்கிறதுக்கு 3 நாளைக்கு ஒரு முறை தான் மாநகராட்சி நிர்வாகம் குடிக்க தண்ணி தருது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வார்டு 65 முடக்குச்சாலையில் சொர்ணமகால் வாசலில் 3 வாரமாக குடிநீரை வீணாக சாலையில் விட்டுக்கிருக்காங்க. இது சாலை வழியாக சென்று தெருக்களில் ஃபுல்லாக போய் இன்றைக்கி மக்கள் யார் நடக்க முடியாத அளவிற்கு தண்ணி அங்கங்கே தேங்கி நிற்கிது. இது மட்டுமா, 63வது வார்டு பிபிச்சாவடி பஸ் ஸ்டாப்லையும் பல்லவ நகர் 1வது மெயின் ரோட்லையும் பார்த்தீங்கன்னா குடிநீர் என்னென்னைக்கெல்லாம் விநியோகம் பண்ணுறாங்களோ அன்னைக்கு ஃபுல்லாமே குடிநீர் வீணாக சாலையில் தான் போய்க்கிருக்கு. இந்த குடிநீர் கழிவுநீர் வாய்க்கால் வழியாக சேர்ந்து கழிவுநீர் குடிநீர் சேர்ந்து கலந்து இன்றைக்கி பல்லவ நகர் வழியாக இறக்கத்தில் இறங்கி பல்லவ நகர் 1வது தெருவில் போய் அங்கே தேங்கி நின்றுக்கிறது. இன்றைக்கி அந்த தெரு மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, ஆனால் நாங்கள் இதில் இந்த வழியாக நாங்கள் எப்படி நடந்து போக முடியும்? இங்கிட்டு உள்ள கமர்ஷியல் பில்டிங்கு முன்னாடி 24 மணி நேரமும் கழிவுநீர் தேங்கியிருந்தால் எங்களுக்கு எப்படி வியாபாரம் நடக்கும்? நாங்கள் எப்படி வியாபாரம் விற்கிறது? அதை எப்படி நாங்கள் வாடகையை தேத்துறது? அந்த வாடகை எப்படி பில்டிங் ஓனர் கொடுக்குறதுக்கு? கொஞ்சமாக மனசாட்சி வேணாமா? ஒரு தடவை ரெண்டு தடவை நாங்கள் புகார் பண்ணலாம், ஓயாமல் புகார் பண்ணிக்கிட்டே இருந்தால் நல்லாவா இருக்குது?
எங்கேயோ ஒரு இடத்துல அடைப்படுற கழிவுநீர் தொட்டியில இருந்து கழிவுநீர் வெளியேறி எங்க வீட்டு வாசல்ல வந்து தேங்கி நின்றதுன்னு சொல்லி அந்த தெரு மக்கள் புலம்பும் போது அதை கேட்க முடியல எங்களால. ஒரு தடவை புகார் தெரிவிக்கலாம், ரெண்டு தடவை போகலாம். அவன் அந்த வீட்டுக்காரங்க எங்களை போன் பண்ணி என்ன சொல்றாங்க, ஐயா நாங்க அந்த ஏரியாவில் குடியிருக்கிறதா வெளியே கிளம்பி போறதா? நாங்க மாநகராட்சி நிர்வாகத்துக்கு கரெக்டா வரி கட்டுறோம். தாமதமா கட்டினா அதுக்கு இப்ப இன்ட்ரெஸ்ட் வர போறாங்க, அதுக்கு வட்டியும் சேர்த்து வசூல் பண்றாங்க, அந்த வட்டியும் கொடுத்துடுறோம். பத்தாவதுக்கு நாங்க கட்டி விட்டுருக்க அந்த கமர்ஷியல் பில்டிங்க்கு வீட்டு வரியோட 5% ஏற்றி வரியா கட்டுறோம். அந்த வரியும் வசூல் பண்ணிக்கிறாங்க. அப்ப நாங்க வாடகைக்கு விட்டுற அந்த கமர்ஷியல் பில்டிங்காரங்க எப்படி வாடகை கொடுக்க முடியும்? இப்படி கமர்ஷியல் பில்டிங் வாசல் முன்னாடி ஃபுல்லாமே கழிவுநீர் வரிசையா போயிட்டே இருந்துச்சுன்னா அந்த கமர்ஷியல் பில்டிங்க்கு எப்படி வியாபாரம் நடக்கும்? வியாபாரம் நடந்தாதானே அவங்க அதை வச்சு எங்களுக்கு வாடகை கொடுப்பாங்க, அந்த வாடகை வாங்கி நான் வரியா கட்ட முடியும். டெய்லி காலையில இந்த தெருக்கள்ல ஃபுல்லாமே கடை வாசல்லையும் வீட்டு வாசல்லையும் கழிவுநீர் இப்படி தேங்கி இருந்தா அது எப்படி வியாபாரம் நடக்கும்? மக்கள் எப்படி குடியிருக்க முடியும்? இந்த சாலைகள் எப்படி மக்கள் நடமாட முடியும்? கொஞ்சமாவது மனசாட்சியா செயல்படுங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை நாங்க புகார் தெரிவிக்கலாம். டெய்லி காலையில இதே புகாரை நாங்க தெரிவிச்சுக்கிட்டே இருந்தா எங்களுக்கு போர் அடிச்சிடாதா? இல்ல நீங்க எதுவும் ஓசியா வேலை பார்க்குறீங்கன்னா சொல்லுங்க, நாங்க பணத்தை வசூல் பண்ணி தரோம். எங்களுக்கு என்ன நிரந்தரமா ஒரு வேலையை நாங்க கொடுக்கிற புகாருக்கு நிரந்தரமா தீர்வு வேணும்னு சொல்றோம். அடிக்கடி ஒரே இடத்துல ஒரு தடவை இல்ல, 10 தடவை இல்ல, 100 தடவை இல்ல, வருட கணக்கு அந்த புகார் தெரிவிச்சுட்டே இருந்தா மக்கள் நாங்க என்ன, எங்களுக்கு அதான் வேலையா? நான் தெரியாம கேட்கிறேன். தயவு செய்து நாங்க ஒரு புகார் தெரிவிச்சோம்னா அதிகாரிகள் அந்த இடத்துல வந்து பார்வையிட்டு அதற்கான சொல்யூஷன் என்னன்னு கண்டறிஞ்சு அதுக்கு நிரந்தர தீர்வு என்னவோ அதற்கான நிரந்தர தீர்வு காண்றதுக்கு எங்களுக்கு வழிவகை செஞ்சு கொடுங்க. எப்ப புகார் பண்ணாலும் ஒண்ணு வாகனம் இல்ல, இல்ல மாநகராட்சியில நிதி பற்றாக்குறை, இல்லைன்னா ஊழியர்கள் இல்ல, இதையே சொல்லி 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 எத்தனை காலம் தான் நீங்க ஓட்டுவீங்க? இன்னைக்கு என்னன்னா மாநகராட்சி நிர்வாகத்துல 200 கோடி ரூபாய் ஊழல். எத்தனை ஒருத்தர் ரெண்டு பேர் அதிகாரி கிடையாது, 55 அதிகாரி மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுல ஒப்பந்த ஊழியர்காரர்கள் உட்பட. நாங்க எங்க குறைகளை யார்கிட்ட போய் சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியல. மக்கள் டெய்லி அன்றாட காலையில தூங்கி எழுந்திரிச்சா டெய்லி காலையில ஒண்ணு குடிநீர் பிரச்சனை, குடிநீர்ல கழிவுநீர் கலந்து வருது, இல்ல கழிவுநீர் தொட்டி அடைப்பு இருக்கு, அடைப்பு கழிவுநீர் வெளியேறுது, சாலைகள் சரியா இல்ல, பள்ள மேடா இருக்கு, நாய்கள் தொல்லை, எத்தனை தொல்லை, எத்தனை பிரச்சனைகளை சந்திக்கிறது சொல்லுங்க. இதற்காக தான் மாவட்டத்துல ஒவ்வொரு வார்டுக்கும் ஒவ்வொரு வட்டச்செயலாளர் ஒரு மாமன்ற உறுப்பினரை நியமிச்சிருக்காங்க. இந்த குறைகளை அவங்களா வந்து எடுத்து சொல்லி இந்த பிரச்சனையை நிவர்த்தி பண்ணா பரவாயில்ல. யாரும் எந்த செயல்பட எந்த வேலையும் பார்க்காம எந்த வேலையும் செயலிழந்து கிடக்கு மாநகராட்சி நிர்வாகமே. இதுக்கு என்னைக்கு விடிவு காலம் வரும் சொல்லுங்க.
தயவு செய்து ஒரு பிரச்சனையை நாங்க முன்னிறுத்தி உங்களை ஒரு கோரிக்கையா வச்சோம்னா அதை அதிகாரிகள் வந்து அதை பார்வையிட்டு அதுக்கு எங்களுக்கு நிரந்தர தீர்வு காண்பதற்கு என்ன வேலையோ அதை பார்த்து கொடுங்க.